Hi friends, welcome to Jaya's Garden. இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான அதுவும் ஒரு இன்ஃபர்மேட்டிவான விஷயத்தோடு தாங்க வந்திருக்கேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா Jaya's Garden சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ஆல் ஆப்ஷன் போட்டு வச்சுக்கோங்க. ஒரு சகோதரி கேட்டிருந்தாங்க, லெமனை வந்து நம்ம எப்படி வந்து கார்டனுக்கு பயன்படுத்தலாம், எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ அது பற்றி தான் நான் உங்ககிட்ட இன்றைக்கி பேச போகிறேங்க. லெமன் வந்து சீசன் டைமில் நம்ம நிறைய வாங்கி ஜூஸ் போடுறது, அப்புறம் சாதம் செய்கிறது, அந்த மாதிரி பயன்படுத்துவோம். இல்லை நம்ம வீட்டில் தோட்டம் இருக்குது, இல்லை வீட்டில் வந்து கார்டனில் நமக்கு லெமன் வருது அப்படின்னா அதோட தோள்களெல்லாம் நீங்கள் வேஸ்ட் பண்ண வேண்டாம். அது எல்லாமே ஒருவேளை வெயில் காலமாக இருந்துச்சு அப்படின்னாக்க எடுத்து எடுத்து காய வச்சுட்டு அதுக்கப்புறம் பொடி பண்ணி ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு, ரொம்பலாம் மையாக அரைக்க வேணாம், ஒரு ஒன்று ரெண்டாக தட்டிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மண்ணில் தோண்டி ஒரு ஸ்பூன் வச்சு விட்டீங்க அப்படின்னா செடியினுடைய வளர்ச்சி வந்து நல்லா இருக்கும். மண் வந்து நல்லா அமிலத்தன்மையோடு இருக்குங்க. அது அந்த மாதிரி ஒரு விதமாக பயன்படுத்தலாம். இல்லை மழைக்காலம்னு இல்லாமல் இந்த மாதிரி பனிக்காலங்கள்லாம் என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம காய வைக்கிறது கொஞ்சம் சிரமமாக இருக்குது அப்படின்னா நம்ம வீட்டில் வந்து அரிசி கழுவுன, பருப்பு கழுவுன, அப்புறம் எல்லாத்தையும் வேக வச்ச தண்ணியெல்லாம் எடுத்து ஸ்டோர் பண்ணி நம்ம ஒரு 10 நாள் புளிக்க வச்சு கொடுப்போம் பார்த்தீங்களா. அதில் வந்து இந்த லெமனை அதோட தோள்களை நம்ம அதில் போட்டு வச்சிடலாங்க. அந்த மாதிரி போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் கடைசியாக கொடுக்கும்போது அதை கம்போஸ்ட் பின்னில் எல்லாத்தையும் நல்லா கலெக்ட் பண்ணி கம்போஸ்ட் பின்னில் போட்டுட்டு அந்த தண்ணியை கொடுக்கலாம். அதோட ஜூஸ் எல்லாமே இறங்கி அந்த கழனி தண்ணியை பார்த்தீங்கன்னா என்ன நீங்கள் போடுறீங்களோ அதோட அப்படி ஸ்மெல்லு நல்லாயிருக்கும். அந்த லெமன்லாம் போட்டிங்கன்னா லெமனோட ஸ்மெல் வந்து தூக்கலாகவே அந்த கழனி தண்ணியில் இறங்கியிருக்கிறத நீங்கள் கண்கூடாக பார்க்க முடியும். அதை வந்து ஆனால் டைலூட் பண்ணி ஊற்றுங்க. எதையுமே அப்படி டைரெக்டாக ஊற்றுனீங்க அப்படின்னா செடிகளில் ஃபங்கஸ் வந்து பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் வேறு என்ன மாதிரி பயன்படுத்தலாம்னா, ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் கம்போஸ்டில் போடுவீங்க பார்த்தீங்களா, கிச்சன் கம்போஸ்ட் ரெடி பண்ணும்போது இந்த தோள்களையும் நீங்கள் சேர்த்து கம்போஸ்டில் போடும்போது தேவையான சத்துக்கள், அதாவது கம்போஸ்ட் பண்ண பொறுத்த வரைக்கும் என்னெல்லாம் பயன்படுத்துகிறோமோ கிச்சனில் அத்தனை கழிவுகளையும் அதில் போடும்போது நமக்கு ஒரு செடிக்கு தேவையான அந்த சாயில் மிக்ஸ் முத முதல்ல ரெடி பண்ணும்போதே இந்த மாதிரி கிச்சன் கம்போஸ்ட் போட்டு ரெடி பண்ணிட்டோம் அப்படின்னா சூப்பராகவே வளருவாங்க. நம்ம அப்பப்போ பார்த்து பார்த்து சீசனுக்கு தகுந்த மாதிரி இந்த சத்து கொடுக்கணும் அந்த சத்து கொடுக்கணும் அப்படிங்கிற அந்த பிரச்சனைகளெல்லாம் நம்ம அவாய்ட் பண்ணிவிட்டு நல்லா வளர்கிறதுக்கு அது ஹெல்ப் பண்ணுங்க. அதுக்கப்புறம் இன்னொரு மெத்தட் எப்படின்னா, மீன் அமிலம் ரெடி பண்ணுறோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி முட்டை அமிலம் ரெடி பண்ணலாம். அதுக்கு இந்த லெமன் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பங்கு வகிக்குது அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் வந்து ஒரு 2 லிட்டர் அளவுக்கு லெமன் ஜூஸ், அதாவது இதெல்லாம் வந்து விலைக்கு வாங்கி செஞ்சாலும் தப்பு இல்லை. ஏன்னா நம்ம வந்து லிக்விட் ஃபெர்டிலைசரை போய் வெளியில் வாங்கினோம் அப்படின்னாக்கா பயங்கர காஸ்ட்லி.
அதுக்கு நீங்கள் லெமனை கூட கடையில் வாங்கலாம். தோட்டம் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் கடையில் வாங்கி கூட ஒரு 1 லிட்டர் அளவுக்கு அல்லது 2 லிட்டர் அளவுக்கு நீங்கள் ஜூஸ் எடுத்துக்கோங்க. கிட்டத்தட்ட ஒரு ஒடுக்கமான பாட்டில் அல்லது பாத்திரம் அந்த மாதிரி ஏதாவது ஒரு டைட்டாக மூடுற மாதிரி ஒரு பக்கெட்டு, ஆனால் ஒடுக்கமாக இருக்கணும். ஏன் அப்படின்னா அகலமானது எடுத்தோம் அப்படின்னாக்க அதை வந்து நிறைய ஜூஸ் தேவைப்படும். ஒடுக்கமான ஒரு டப்பாவோ இல்லை ஏதோ ஒன்று நீங்கள் எடுத்துக்கோங்க, டைட்டாக மூடுற மாதிரி. அதுக்குள்ளே ஒரு 2 லிட்டர் நீங்கள் தண்ணி எடுத்திருக்கீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். தண்ணி மீன்ஸ் லெமன் ஜூஸ் எடுத்திருக்கீங்க அப்படின்னா அதில் முழு முட்டையாக எந்த ஒரு கிராக்கும் இல்லாத ஒரு 5லேருந்து 6 முட்டையை அதுக்குள்ளே அப்படியே வச்சிடணும். அந்த முட்டை வந்து அந்த ஜூஸில் மூழ்கணுங்க. மூழ்கினதுக்கு அப்புறமா அதை டைட்டாக மூடி வச்சுட்டு நீங்கள் வந்து ஒரு 21லேருந்து 25 டேஸ் கழித்து, அது வரைக்கும் நீங்கள் லேசாக திறந்தே பார்க்கக்கூடாது, நல்லா ஷேக் பண்ணி மட்டும் விடுங்க கொஞ்சம். ஆனால் முட்டை உடஞ்சிடக்கூடாது, ஷேக் பண்ணுறேங்கிற பேரில் முட்டையை உடச்சிடக்கூடாது. அந்த லெமன் ஜூஸில் அந்த முட்டை வந்து அப்படியே கரைஞ்சிருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக கரைஞ்சி கம்ப்ளீட்டாக வந்து ஒரு லிக்யூடு ஃபெர்டிலைசராக உருவாயிருங்க. அது உருவாகிற வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணுங்கள், பார்த்தாவே தெரியும். சப்போஸ் 25 டேஸில் முடியலைன்னா இன்னும் கொஞ்சம் நாள் கூட வெயிட் பண்ணுங்கள். ஆனால் அந்த முட்டை வந்து கம்ப்ளீட்டாக கரைஞ்சிருக்கணும். அந்த மாதிரி கரைஞ்சதுக்கு அப்புறமா நீங்கள் அதை தோட்டத்துக்கு பயன்படுத்தலாம். இது வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். இந்த ஒரு ஃபெர்டிலைசர் இருந்தாவே போதும், தோட்டம் முழுக்க நம்ம மெயின்டைன் பண்ணலாம் வருஷம் முழுக்க. ஆனால் இதை வந்து ஒரு 5 ml வந்து ஒரு 1 லிட்டர் தண்ணிக்கு போதுமானதுங்க. ஆனால் முடிஞ்ச அளவுக்கு எந்த அளவுக்கு டைலூட் பண்ணி ஊற்றுறோமோ அந்த அளவுக்கு வந்து இயற்கை விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாமே ரொம்பவே நல்லா இருக்கும். அதனால் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காலாம் ஊற்ற வேண்டாம். இதை நீங்கள் எடுத்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா வருஷம் முழுக்க நீங்கள் பயன்படுத்திக்கிட்டே இருக்கலாம். ஆனால் நானும் ரெடி பண்ணணும் ரெடி பண்ணணும்னு நினைக்கிறேன். ஒவ்வொரு தடவையும் லெமன் வரும்போதெல்லாம் நினைப்பேன், அதை நம்மளே குடிச்சிட்டு லெமன் ஜூஸே எடுக்க முடியறதில்ல. அதனால் முட்டை அமிலம் இது வரைக்கும் நான் ரெடி பண்ணலை, மீன் அமிலம் தான் ரெடி பண்ணியிருக்கேன். மார்க்கெட்லேயும் அந்த அளவுக்கு முட்டை அமிலம்லாம் கிடைக்கிறதில்ல. ஸோ நீங்கள் கிடைக்கிது, உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னா முட்டை அமிலம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அது ரொம்பவே நல்லாயிருக்கும் மாடி தோட்டத்தை பொறுத்த வரைக்கும். நான் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு என்ன மாதிரியெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத நான் லெமன் பற்றி உங்ககிட்ட சொல்லிட்டேன். கண்டிப்பாக இது உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும்னு நம்புகிறேன். அப்படி இருந்ததுன்னு தோணுச்சுன்னா கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், இல்லைனாலும் கமெண்ட் பண்ணுங்கள். அது வந்து கண்டிப்பாக என்ன ஒன்று ஒரு அடுத்த கட்டத்துக்கு செல்றதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. Okay, bye friends, thanks for வாட்சிங்.